Hi friends, welcome to my channel. பத்திரப்பதிவு துறையிலேருந்து ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதே மாதிரி பத்திரப்பதிவு சம்மந்தமான நியூஸ் அப்டேட்ஸ், பத்திரத்தை எப்படி டைப் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எல்லாமே வேணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு மேலே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நியூஸ் எப்போ வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 28/1/2025 தேதி வெளியிட்டிருக்காங்க. பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று தை மாதத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு, அதாவது கூடுதல் டோக்கன் கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மங்களகரமான தினங்கள் என கருதப்படும் நாட்களில் அதிகளவு ஆவணப்பதிவுகள் நடைபெறும் என்பதால் அன்றைய தினங்களில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஆவணப்பதிவுக்காக கூடுதல் முன்பதிவு வில்லை ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. தற்போது தை அமாவாசை நாளான 29/1/2020, அதாவது நேற்று மற்றும் தை மாதத்தின் மங்களகரமான தினமான 31/1/2025 ஆகிய நாட்களில் அதிக அளவு பத்திரப்பதிவுகள் நிகழும் என்பதால் கூடுதலாக முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை பெறப்பட்டது. இதனை ஏற்று தை அமாவாசை நாளான 29/1/2025 மற்றும் தை மாதத்தின் மங்களகரமான தினமான 31/1/2025 ஆகிய நாட்களில் ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 முன்பதிவு வில்லைகளும், 2 சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு 200க்கு பதிலாக 300 முன்பதிவு வில்லைகளும், அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் 100 அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 சாதாரண முன்பதிவு வில்லைகளோடு ஏற்கனவே வழங்கப்படும் 12 தட்கல் முன்பதிவு வில்லைகளும் கூடுதலாக 4 தட்கல் முன்பதிவு வில்லைகளும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கிட உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படின்னு பதிவுத்துறை தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.